ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை இல்லையா, அதனால எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நாங்க வந்து 3 மணிக்கு எழுந்து ரெடி ஆக ஆரம்பிச்சது 5 மணிக்கு தான் கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வழி வந்தாச்சு. மாமா வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா பாருங்க பின்னாடி மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா சும்மா பாப்பா பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க தங்கம், ஹாய் சொல்லுங்க. பாப்பாவுடைய ஃப்ராக் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க 3 பேரும் ஒரே கலர்ல போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம். எங்களோட நீங்களும் வாங்க, எங்க குலதெய்வம் கோயில் போய் பார்க்கலாம். கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ பாருங்க, நீங்களே பாருங்க. நம்ம பாதி வழி போயிட்டு இருக்கோம். நான் கோயில் போற வரைக்கும் உங்களோட பேசிட்டு வரேன்.
சரிங்க, அப்படியே இடையில எங்க மாமா
பாதி வழி போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னோட மாமாவை போயிட்டு, மாமாவா
மாமாவோட அண்ணா,
மாமாவோட அண்ணாவை போய் பிக்கப் பண்ணிட்டு போகணும். அங்க வந்து நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ஈரோடு பக்கம் போயிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஈரோட்ல இருக்காங்க. ஈரோட்ல அவங்க பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நாமக்கல் கோவில் போகணும். ஒரு சிலர் ஈரோடு பக்கம் இருப்பீங்க, அதுக்கு அப்புறம் நாமக்கல் இருப்பீங்க. பாதி பேருக்கு இந்த கோயில் தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு நாங்க போயிருக்கோம்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது எந்த கோயில் அங்க போயிட்டு சொல்றேன். அது நீங்க கமெண்ட் பண்றதுக்கு அது எந்த கோயில்னு நான் அங்க போய் சொல்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க எங்க கோயிலுக்கு போவோம். ஓகேங்களா? நாங்க இப்போ வந்து டிரைவிங்ல இருக்கோம். அடுத்து அண்ணாவை பிக்கப் பண்ணிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு அடுத்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவை பாருங்க என்ன பண்ணிட்டு வராங்கன்னு. மேடம் வந்து கோவிலுக்கு போறதுனால 3 மணிக்கெல்லாம் தூக்கம் விட்டுருச்சு. எழுந்துட்டு எல்லாருக்கும் முன்னாடி குளிச்ச ஆளே பாப்பாதான். ரெடி ஆயிட்டு உட்காந்துட்டாங்க. ஆனா தூங்குங்க, கார்ல தானே போறீங்கன்னு சொல்ற, தூங்க மாட்டேன், நான் மொபைல் தான் பாத்துட்டு வருவேன். நீங்க பாருங்க எப்படி பாத்துட்டு வராங்கன்னு. இந்த பாப்பாவை என்ன செய்யலாம் சொல்லுங்க. சரி சரி, நீ பாரு பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்களோட வாங்க. இப்ப நாங்க போயிட்டு இருக்கிறப்ப நீங்களும் எங்களோடய வந்தீங்கன்னா எங்க கோயிலுக்கு நீங்களும் வந்த மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். Okay, bye.